தோழர்களை, இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னா பெரியவள பீச்சுக்கு வந்திருக்கோம். அதாவது சின்னவள பீச் பக்கத்தில் இருக்க பெரியவள பீச்சில் வந்துட்டு கரமடியில் வந்துட்டு வேளாப்பட்டேன்னு சொல்லிட்டு அப்பாவுக்கு தகவல் வந்தது. நானும் அப்பாவும் குளச்சலேருந்து கிளம்பி பெரியவள பீச்சுக்கு வந்துட்டோம். அங்கே வந்துட்டு வேளாப்பட்டதை வேளா வந்து நானும் அப்பாவும் கம்பெனிக்கு எடுத்துகிட்டு இருக்கோம் வியாபாரிகளுக்கு. ஒரு மீன் வந்துட்டு பார்க்கும்போது உங்களுக்கே தெரியும் சின்ன சைஸாக இருக்குது.
எது?
நானூற்றம்பது ரூபாயிலேருந்து ஐநூற்றம்பது ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்கு இந்த மீன்.
அதில் ஐம்பது அணை ரெண்டு ரெண்டு பக்கம் இருபத்தஞ்சு இருபத்தஞ்சு எடுத்து போட்டேன்.
எடுத்து போட்டோம். ஒரு இரநூத்தம்பது மீன் நானும் அப்பா எடுத்து போட்டோம். பார்க்கும்போது உங்களுக்கே தெரியும் அங்கே ஏலம் நடந்துட்டு தான் இருக்குது. ஒரு மீன் நானூற்றம்பது ரூபா ஐநூற்றம்பது ரூபா வச்சு கொடுத்துட்டு இருக்காங்க. வள்ளத்துலேருந்து நிறைய கொண்டு வந்துட்டு இறக்கிட்டு தான் இருக்காதான். அதில் பார்க்கும்போது எவ்வளோ ஃப்ரெஷ்ஷான மீன் சொல்லி பாருங்கள். இன்றைக்கி காலையில் நடந்துச்சு. நாளைக்கு வந்துட்டு நம்ம அந்த மீனவர் தினம் இருக்கிறதுனால வந்துட்டு இன்றைக்கி இந்த மீன் கிடச்சிருக்கு. பார்க்கும்போது உங்களுக்கே தெரியும் அந்த மீனை எடுத்து அடிக்கிட்டு இருக்குது. கம்பெனியில் வந்து வண்டியிலேருந்து கொண்டு வந்து இதை எடுத்து அடிக்கிட்டு இருக்காங்க.
இதில் இருபத்தஞ்சு, இதில் கூட இருக்கும். மீன் நிறைப்பா எடுக்கிறதுனால மீன் கூட இருக்குது இதில்.
அங்க போய் அடுக்கு வைங்க. அங்க போய் இதுல அஞ்சு எடுங்க, எடுத்து வை, இதுல வை.
இது நூறு மீனா இது?
மீனை எடுத்த மீனை வந்துட்டு நம்ம வண்டியில் போகிறதுக்காக நம்ம செமுட்டுக்காரன் தலையில் தூக்கி வச்சு கொடுத்து அவங்க கொண்டு போயிட்டு இருக்காங்க. அதாவது மீன் ரொம்ப நேரமாக வெயிலில் கிடக்கிறதுக்காக அப்பா என்ன சொன்னாங்கன்னா அந்த மீனுக்கு மேலே மண்ணை வாரி போடுன்னு சொன்னாங்க. நான் என்ன பண்ணேன்னா மண்ணை வாரி அப்படி போட்டுட்டேன். ரெண்டு வேலி மீனுக்கு மேலே வந்துட்டு மண்ணை வாரி போட்டுட்டேன். ஒரு வேலி மீன் மேலே வந்துட்டு நம்ம தார்ப்பாய் எடுத்து பொத்தி போட்டுட்டேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு மறக்காம நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்க.